இந்திய வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்தது மட்டும் இல்லாம இந்த தடவை பருவமழை 4 நாட்களுக்கு முன்னாடியே தொடங்கியிருக்கிறதாகவும் இதனால பல சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. கனமழை எச்சரிக்கையினை தொடர்ந்து கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்கள்ல மாநில பேரிடர் மீட்பு குழு தயார் நிலையில இருக்கிறதாகவும் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறை தெரிவிச்சிருக்கு. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்புல தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மாத காலமா பல்வேறு மாவட்டங்கள்ல வெப்பம் இயல்பை விட அதிகரிச்சு காணப்பட்ட நிலையில 21ஆம் தேதி வரையும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னும் அதுக்கப்புறமாவும் சில இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கு. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 40 முதல் 55 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் அப்படிங்கிறதுனாலையும் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் அப்படின்னும் வானிலை மையத்திலிருந்து எச்சரிக்கை வரப்பெற்றிருக்கு. மீன்வளத்துறை ஆணையர் மூலமா மீனவர்களுக்கு எச்சரிக்கையும் அளிக்கப்பட்டிருக்கு. கடலோர பகுதிகளில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய 437 முன்னெச்சரிக்கை அமைப்புகள் மூலமா மீனவர்களுக்கு பலத்த காற்று, கடல் அலை குறித்தும் பொதுமக்களுக்கு கடல் சீற்றம் குறித்தும் எச்சரிக்கை தகவல்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள்ல அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிறதுனாலையும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இருக்கும் பொருட்டு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 2 கோடி செல்போன்களுக்கு எச்சரிக்கை குறுந்தகவல்கள் கூட அனுப்பப்பட்டிருக்கு.